அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து நாம் இதுவரை படித்த மூன்று பாடங்களுடைய மொத்தமான பயிற்சியை பார்த்து வருகின்றோம். இன்றைய பாடத்தில் அதனுடைய தொடர்ச்சியாக சில உதாரணங்களை பார்க்கலாம். மாணவர்கள் கவனமாக பாடத்தை கவனியுங்கள். முதலாவதான வார்த்தை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃப அ ஃப க ஃப க. இந்த மூன்று எழுத்துக்களுக்கு மேலே ஃபதஹா வந்திருப்பதால் இதை சற்றும் நீட்டாமல் ஓத வேண்டும். ஃப க ரூ. இங்கே வாவ் மத்தா வந்திருக்கிறது. எனவே ரூ என்று ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். ஃப க ரூ ஹா. அதே போல் ஹாவில் அலிஃப் மத்தா வந்திருப்பதால் அதையும் ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். ஃப க ரூ ஹா. மீண்டும் ஒரு முறை ஃப க ரூ ஹா. அடுத்த வார்த்தை லா. இந்த லாவிலே அலிஃப் மத்தா இருக்கிறது. எனவே லா என்று ஓத வேண்டும். எதற்காக ஒவ்வொரு வார்த்தையும் என்ன சட்டம் இருக்கிறது என்பதை சொல்லிக்கொண்டே பாடம் நடத்துகிறோம் என்று சொன்னால், அப்பொழுதுதான் இதற்கு அடுத்து வரக்கூடிய பாடங்களில் நமக்கு நன்றாக விளங்கும் எதை இழுத்து ஓத வேண்டும், எதை இழுக்காமல் ஓத வேண்டும் என்று. எனவே இதில் அலிஃப் மத்தா இருக்கிறது. லா ய மூ, இங்கே வாவ் மத்தா, யமூ து ல யமூ து. அடுத்தது ஃபீ, இங்கே யா மத்தா வந்திருக்கிறது. ஃபீ ஹா லா யமூத்து ஃபீ ஹா. அடுத்த வார்த்தை ம ஆ. இங்கே இந்த மீமிற்கு அலிஃப் வந்திருக்கிறது. சில மாணவர்கள் இதை அலிஃப் மத்தா என்று நினைத்து கொள்வார்கள். ஆனால் இது அலிஃப் மத்தா இல்லை. ஏனென்று சொன்னால் இந்த அலிஃபிற்கு மேல் எந்த ஹரக்கத்தும் இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் அது அலிஃப் மத்தா. ஆனால் இந்த அலிஃபிற்கு மேல் இந்த கடா ஜபர் இருக்கிறது. எனவே மீமை தனியாக படிக்க வேண்டும். இந்த அலிஃப் இப்பொழுது இது ஹம்சா, ஹம்சாவை தனியாக படிக்க வேண்டும். எனவே ம ஆ, அந்த ஹம்சாவிற்கு மேல் கடா ஜபர் இருப்பதனால் அதை ஒரு அலிஃப் அளவு நீட்டி ஓத வேண்டும். ம ஆ ரி பு ம ஆ ரி பு. அடுத்ததாக உஹ். இங்கே சுக்குனுடைய பாடம். இந்த உ இந்த இஹ்ல சேர வேண்டும். உஹ் ரா கடாஜபர். இங்கே இருக்கக்கூடிய இந்த யாவானது எழுதி இருக்கும், ஆனால் நாம் அதை உச்சரிக்க கூடாது. அப்பொழுது ம ஆ ரி பு உஹ்ரா ம ஆ ரி பு உஹ்ரா. மீண்டும் ஒரு முறை ஃபஅகரூஹா லா யமூது ஃபீஹா மஆரிபு உஹ்ரா. அல்ஹம்துலில்லாஹ், இந்த மூன்று வார்த்தைகளை இன்றைய பாடத்தில் பார்த்தோம். நாளைய பாடத்தில் அடுத்து இருக்கக்கூடிய வார்த்தைகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். மாணவர்கள் கவனமாக பாடத்தை தொடர்ந்து ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் விரைவில் நாம் குர்ஆனை சரளமாக ஓத கற்றுக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.